நான் கிட்ஸ் செக்ஷனில் வந்து எடுத்துகிட்டு இருக்க. வெக்கமா இல்லை உனக்கு? ம் ம்
இந்த கலரும் இல்லைன்னா இந்த கலரும்.
ம் ம்.
Hi friends, welcome to Machi Couple. நம்ம இன்றைக்கி தீபாவளி வந்தாச்சு. ஸோ நாங்கள் எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தாங்க இது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்குமே மேட்சிங்காக நாங்கள் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மட்டும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து வீக் டேஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா வீக்கெண்டில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி வீக் டேஸில் காந்திபுரமில் இருக்கிற சிவா டெக்ஸ் டெக்ஸ்டைல் தாங்க போயிருந்தோம். பட்டு நீ எந்த நாள் வேணால் வாடா, தீபாவளினா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்தாலே தெரியும், வேறு லெவலில் கூட்டம் இருந்ததுங்க. அதுலேயும் சாரீ செக்ஷன் தான் நிற்க கூட முடியல, அந்தளவு கூட்டமாக இருந்தது. பட் என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷனே கிடையாது. வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி அதுமா நம்ம அந்த கூட்டத்தெல்லாம் பக்கம் போய் எடுத்து தான் ஆகணும். பெருசாக நான் வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்பலாம் டைம் எடுக்க மாட்டேன். மேக்ஸிமம் கேர்ள்ஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய மீம்ஸ்லாம் வரும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், அதுவே அதிகம் தான். போனவுடனே டக்குன்னு செலக்ட் பண்ணுறவங்க தான் நான். ஸோ என்ன மாதிரிலாம் யார் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணிக்கு போனோம் மத்தியானம். ஒன் ஹவரில் நான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எடுத்துகிட்டு நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். இதில் இன்னொரு காமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமெடின்னு சொல்ல முடியாது, ஒரு வருத்தம்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போகும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா என்னோடய சைஸ் தாங்க. எனக்கு வந்து எஸ் சைஸ் தான். இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆனதுனால எக்ஸஸ் தான் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. மீஷோ அப்படிங்கிறப்ப எனக்கு பிரச்சனையே கிடையாது, நல்லா எனக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டாக இருக்கும். பட் டேரெக்டாக போய் ட்ரெஸ் எடுக்கிறது வந்து எனக்கு பெரிய பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்னே சொல்லலாம். கடைசியில் அதே மாதிரி தான் சிவா டெக்ஸ்டைலுமே நடந்தது. நான் போய் என்னோட சைஸ் கேட்டதுக்கு நீங்கள் வந்து உமன் செக்ஷன் பார்க்காதீங்க, கிட்ஸ் செக்ஷன் போய் பாருங்கன்னு சொல்லி மேலே கிட்ஸ் செக்ஷன் போக சொல்லிட்டாங்க. வேறு வழி தெரியாமல் நான் கிட்ஸ் செக்ஷனில் தான் போய் இந்த தீபாவளிக்கு எனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தேன். சீரியஸ்லி என் ஹஸ்பண்டில் என்னை நல்லா வச்சு செஞ்சுட்டாரு. சாரீ சைடு நான் பெருசாக எதுவுமே பார்க்கல. சிவா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணும்போது ரேட் வைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் எனக்குமே அந்த ஃபீல் இருந்தது. பட் அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் போயிட்டு வரனால என்னால் பெருசாக கலெக்ஷனை தேடி வந்து பார்க்கறதுக்கான டைம் இருக்காது. நான் சும்மா ஓவரலாக பார்த்துட்டு வர்றது தான். பட் நீங்கள் வந்து ரொம்ப டைம் எடுக்கிறவங்க, மெனக்கெட்டு எங்கே குவாலிட்டி ப்ரைஸு அப்படிலாம் செக் பண்ணி வாங்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிவா வந்து ஒரு ஆப்டான கடைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தாலும் நிறைய குவாலிட்டியான கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் இங்கே வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னமோ தெரிலைங்க, நிறைய ஆன்லைன் ஆன்லைன் ஆன்லைன்லேயே வாங்கிட்டு இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நான் வந்து மீஷோ அடிக்டே சொல்ல அங்கே தான் எல்லா கலெக்ஷனுமே வாங்குறேன். வாங்கினதுக்கப்புறம் கூட அப்பப்போ தோணும், மீஷோவில் என்னடா உள்ள லைனிங் துணிலாம் எதுவுமே இல்லை, ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்கிறாங்களே, மேபி நம்ம வெளியெல்லாம் போனால் நல்லா இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். பட் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்போட ரேட்டே ரெண்டாயிரம் ரூபாலேருந்து சொல்கிறக்கூடிய ரே அந்த ஒரு இது கூட நான் பார்த்துட்டேன். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுலேயுமே பார்த்தீங்கன்னா லைனிங் துணி இருக்காது. ஸோ அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு மீஷோ பெஸ்ட்டு தான். நமக்கு பெருசாக ட்ராவலிங்க்குன்னு எந்த ஒரு அலவன்ஸ் இருக்காது, வீட்லேயே உட்காந்துட்டு நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணிக்கலாங்கிறப்ப ஆன்லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நாங்கள் இந்த தீபாவளிக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து பேராக வந்து இந்த டைம் மேட்சிங்காக எடுக்க முடியல, பட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் சிவா டெக்ஸ்டைல் போனீங்க அப்படின்னா தௌசண்ட் மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு கிஃப்ட் வச்சுன்னு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நாங்களும் கூட கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் மாதிரி கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த டிராஃபிக்கில் வந்து சேஃபாக போய் உங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பட்டாசுலாம் ரொம்ப சேஃபாக வெடிங்கன்னு சொல்லிட்டு நான் இதோட கிளம்புறேன். எல்லாருக்கும் என்னோட அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ரொம்ப சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் கரெக்டாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது சரியான மழைங்க. இப்போ கோயம்புத்தூரில் வேறு லெவலில் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நீங்களும் உங்கள் ஏரியாவில் மழை இருக்குது அப்படின்னா ரொம்பவே சேஃபாக இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை பாய்.